வணக்கம். வாங்க, Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி அருமையான சிவபெருமானுடைய பிரம்மாண்ட என்ன முக அலங்காரம். அவர் நம்மை கருணையோடு பார்க்கிறார் பாருங்கள். இந்த அற்புதமான ஆனந்தமான பெரிய தீபம் வேளையில் பிரம்மாண்ட நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் பார்த்திருக்கிறோம். பிரம்மாண்ட சிவபெருமான் பாருங்கள். நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை கிடைக்கும். கிழத்த மாலை ஒற்றுமையாக இருக்கும். தாய் தகப்பன் பிள்ளைகளை வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். முக்தி நிலை அருள்வாய் சிவபெருமானே. வேண்டும் வரம் வேண்டும் தந்திடுவாய் பெருமானே. பிரம்மாண்ட நந்தியும் சிவனும் ஒன்று கூட புதைபொருள் ஆராய்ச்சியில் கிடைந்த அற்புதமான ஆயிரத்தி நூறு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள சிற்பம். சிவபெருமான் நடராஜரும் நம்ம சிக்கல் சிங்காரவேலன் முத்து முத்தாக வேர்த்தும் கருணையோடு முருகன் நம்மை பார்க்கும் அற்புதமான ஆனந்த தரிசனம். சுவாமி ஊர்வலம் என்ன அலங்காரம் பாருங்கள். அருணகிரியும் வள்ளி தெய்வானையும் அற்புதமான அலங்காரம். அருமை. அந்த நேரத்தில் நாம் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம்.